சீமான், 2023ல எதுக்கு நீ வந்து 50,000 ரூபாய் போட்ட? உன்னோட மதுரை செல்வம் இருக்கான் இல்லையா, 1 கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ப்ரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினா இல்லையா, அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன். நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா? எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க? நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு, அது வளர்ந்துருச்சு, இது வளர்ந்துருச்சுன்னு, அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க? எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க? நீ வாங்கி வைப்ப, அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன், அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுவாங்க, இதுக்குள்ளே நான் சாகணுமா? நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான், அநாகரிகமா வந்து பேசாத. 2008ல இருந்து வெறும் 6 மாசம் தான் வந்து பழகினா, அப்ப எதுக்குடா வந்து 2011ல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்? 2011ல நீங்க எல்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷனர் ஆபீஸ்ல. இந்த அசிங்கமா பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதானே. நீ பேசுறனா உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும். சும்மா டிராமா போடாத, டிராமா போடாத. நேத்து வரைக்கும் நீ என்ன சொல்லிட்டு இருந்த? விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்து.